அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இது வெளியிலிருந்து வர பிரச்சனைக்கு உண்டான தீர்வு. இது வெளியிலிருந்து வர பிரச்சனைகளை நீங்க ஜெயிப்பீங்க. உனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் ஜெயிக்க வைப்பாரு. நீ ஜெயம் பெற்று வாழுங்க. சில பேருக்கு உள்ளுக்குள்ளே சில பிரச்சனைகள் வரும். அதான் செல்லு செல்லு அரிக்கிற மாதிரி அரிக்கிறது. கேன்சர் வந்தா எப்படி உள்ளுக்குள்ளே வந்து அதை அப்படியே அரிச்சு மனுஷனை உள்ளுக்குள்ளே போனது, அந்த மாதிரி இந்த இந்த உள்ளுக்குள்ள வர பிரச்சனை, இந்த பயம் யார் மூலியமா வரும்னா, ஒண்ணு புருஷனால வரும். ஏன் புருஷன் சுதா நாகப்பண்ண பாக்குறீங்க? சட்டுன்னு பார்த்துட்டு உடனே திரும்பிட்டீங்க. ஏன் என்ன பிரச்சனை? அங்க நல்ல மனுஷன் தானே. ஆ? புருஷனால வருகிற சில பிரச்சனை நிமித்தமா வருகிற பயம். சில பேர் மனைவினால வருகிற பிரச்சனை. இப்ப நீங்க பாருங்களேன் பிரதர், என் மனைவி நல்லவன் சொல்றாங்க பாத்தீங்களா? இப்படின்றாரு என்ன அர்த்தம்? சில பேருக்கு மனைவினால வருகிற பிரச்சனை, அதனால வருகிற பயம். சில பேர் பிள்ளைகளால வரும். நல்லாதான் போயிட்டு இருக்கு, திடீர்னு பிள்ளைகளால வரும், அதனால ஒரு பயம். பிள்ளைங்க போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அந்த இருதயம் என்ன பண்ணா அப்படி துடிக்கும் சில பேருக்கு பிள்ளைகளால வருகிற பயம். சில பேருக்கு வந்து வச்சுச்சுன்னா இனஜன பந்துக்கு சொந்த பந்தங்களால வருகிற பயம். அடுத்தது அவங்க என்ன பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம். நல்லாதான் பேசிட்டு இருப்பாங்க, பின்னாடி என்ன பண்ணுவாங்க, குழி பறிச்சுட்டே இருப்பாங்க. எப்ப நம்ம குழி பறிச்சு நம்ம கீழே விழுவாங்க, அதுக்குன்னு ஒரு பயம். சில பேர் காரணமே இல்லை, சும்மா எதற்காத்தாலும் ஒரு பயம். சில பேருக்கு வந்து சபைக்கு வந்தாலும் ஒரு பயம். சபையில நமக்கு ஏதாவது போய் நம்மளே பண்ணிட்டோம்னா நமக்கு விரோதமா என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க, ஒரு பயம். இப்படியே ஒரு பயங்கள் உள்ளுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. இருக்கா இல்லைங்களா? இருக்கா இல்லைங்களா? எனக்கு இருக்கு. என் வீட்டுக்காரர் மூலியமா அதுதான் கேட்கறேன். இருக்கா இல்லைங்களா? பயம் இருக்கா இல்லைங்களா? என் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், அடுத்து என்ன பண்ணுவார் எனக்கே தெரியாது. அப்படியே திடீர்னு ஒரு குண்டத்துக்கு போடுவார். பயம் இருக்கா இல்லைங்களா? இருக்குதான். யார் நமக்கு என்ன பண்ணிடுவாங்களோ சொல்லி வெளியால சமாளிச்சிடலாம், ஆனா உள்ளுக்குள்ள வர ஆட்களை சமாளிக்க முடியாது. வெளியாளுகளை சமாளிச்சுட்டு போயிடலாம், ஆனா உள்ளுக்குள்ள பார்த்தோம்னா ஒட்டவும் முடியாத, விடவும் முடியாம இருக்கும். சில பேர் சொல்றாங்க மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியலன்னு சொல்லி இருக்கோம். இந்த நாளிலே சொல்லுங்க, இந்த நாளிலே என் குடும்பத்துல யார் மூலமா பிரச்சனை வந்தாலும் சரி, என் குடும்பத்துல யாரு மூலமா பிரச்சனை வந்தாலும் சரி, என் பிள்ளைகள் நல்ல பிள்ளைங்க தான், என் கணவன் நல்ல பிள்ளை தான், என் மனைவி நல்ல மனைவி தான், என் சொந்த பந்தம் நல்ல மனைவி தான். ஆனால் பிசாசு அடிக்கடி அவளுக்குள்ள இருந்து சபையில இருக்க எல்லா மக்களும் நல்ல பிள்ளைங்க தான். அவங்களுக்குள்ள இருந்து என்ன பண்ணுமா இந்த ஆவி என்ன பண்ணுமா கிரியை செய்யுமா. என்ன ஆவி? அந்த ஆவி பார்த்தலாமா? இன்னைக்கு அதைத்தான் நெத்தியில அடிக்க போறோம். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கு நெத்தியில அடிக்க போறீங்க? ஏன் உன் புருஷன் இருக்கிறது, மனைவி இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது, சபையில இருக்கிறது எல்லா ஆவியும் இன்னைக்கு என்ன பண்ண நஞ்சு நஞ்சு நஞ்சுன்னு மண்ணில் அடிக்க போறீங்க. இது ஓடு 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 ஓட போது எப்படி? ஒரு வழியா இல்ல, எத்தனை வழியா? ஏழு வழியா புறப்படுவது. ரெடியா? ரெடியா? பேட்டை எடுத்துங்க, கையில அடிக்க போறீங்க. சிக்ஸர் கண்காணாம இடத்துல போய் விட போகுது. நீ பார்த்தா சிக்ஸர் அடிச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்? கிரவுண்ட்ல இருக்கிறோம் அந்த ஆடியன்ஸும் பார்ப்பாங்க, டிவி முன்னாடி உட்காந்து பாருங்களா, அவனும் அப்படின்னு ஏன் அந்த பால் போற அளவுக்கு இப்படி போறானா? நீ உன்னோட வழக்காடுகள் நீ என்ன பண்ண மாட்ட தேடியும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, உன்னோடு வழக்கிடுறவங்க நீ தேடியும் காண மாட்ட. சிக்ஸர் அடிக்க போறீங்க. எடுத்து வாசிங்க. யூதாவின் புத்தகம் பதினோராம் வசனத்தை மாத்திரம் வாசிங்க. அதுல ஒரு அதிகாரம் தான் வாசிங்க. யூதா பதினொன்னு.
இவர்களுக்கு ஐயோ, இவர்கள் காயினுடைய வழியிலே நடந்து காயினுடைய
ம் யாருங்க? பொறாமை. பொறாமை என்ற ஆவி. காயினா என்னது? பொறாமையின் ஆவி. உன் குடும்பத்துக்கு விரோதமா, உனக்கு விரோதமா, நீ செய்யற வேலைக்கு விரோதமா, நீ செய்யற காரியத்துக்கு விரோதமா, உன்னை சுற்றி சுற்றி பொறாமை கண்களோடு பார்த்து கொண்டிருக்கிறத இந்த காயினுடைய ஆவிய இந்த நாள் என்ன பண்ண அடிக்க போறீங்க. அடுத்தது ம்
பிலேயாம் கூழுக்காக செய்கிற வஞ்சகத்திலே
நயவஞ்சக ஆவி. நயவஞ்சக ஆவி சொல்லுங்க பாப்பா. என்னை சுற்றி இருக்கிற நயவஞ்சகமான ஆவி என்ன பண்ண போறேன் இன்னைக்கு? நான் அடிக்க போறேன். எதுல அடிக்க போறேன்? தலையில அடிக்க போறேன். எப்படி? இயேசு நாமத்துல அடிக்க போறேன். அதை தேடியும் காண வேண்டாம். அடுத்து சுவாசிங்க.
விரைந்தோடி கோரா எதிர்த்து பேசின பாவத்திற்குள்ளாக
பெருமையின் ஆவி. ஏன் அவங்களால தான் முடியுமா? என்னால முடியாதா? பெருமை, மேற்றுமை, உரிமையா அலைகிற ஆவி. ஆ வாசிங்க.
இவர்கள் உங்கள் அன்பின் விருந்துகளில் கதைகளாய் இருந்து பயமின்றி கூட இருந்து கொண்டு தங்களை தாங்களே மேய்த்துக் கொள்கிறார்கள்.
ம் ஆ ஆ ஆ ஆ நேற்றுக்குள்ள இந்த ஆவிகளை தான் கர்த்தர் கட்டி எழுப்ப போகிறார். எரிச்சலின் ஆவி, பொறாமையின் ஆவி, பிலேயாமின் ஆவி, யேசபேலின் ஆவி. ஒரு மனுஷனுக்குள்ள எத்தனை இருக்கு பாருங்க. ஒரு மனுஷனுக்குள்ள இந்த ஆவி இருந்தா விளங்குமா? வீட்டுக்குள்ள இருந்தா விளங்குமா? சபைக்குள்ள இருந்தா விளங்குமா? பிலேயாம் ஆவி, காயின் என்றன பொறாமை ஆவி, அப்புறம் என்னது? பெருமையின் ஆவி. நீ லிப்ஸ்டிக்கு சிவப்பு கலர் லிப்ஸ்டிக் விடா, இவளுக்கு என்ன லிப்ஸ்டிக் சிவப்பு கலர், நான் போடுற பாரு மஞ்சள் கலர்.
நான் போறேன் பாரு மஞ்சள் கலரு. அப்புறம் அந்த அம்மா அவங்க என்ன பண்ணா, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மஞ்சள் கலர்ல போட்டு வரும். உனக்கு மட்டும் தான் அடிக்க தெரியுமா சிவப்பு, எனக்கு என்ன படிக்க தெரியும்? மஞ்சள் அடிக்கிற பாரு, மஞ்சள். பொறாமை நாவி, பெருமை, பெருமை பேசி தீர்த்தது. இதெல்லாம் குடும்பத்திலையும் விளங்காது, சபைக்கும் விளங்காது, எங்கேயும் விளங்காது. அடுத்தவங்களை அழ வைத்து அதுல சந்தோஷப்படுவது, இதுதான் அதை விட கேவலம். இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கவே முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு. அவனே என்ன சொல்றான்? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம் சொல்லி பிலேயாம் அவனே சொல்றான். அவன் தான் சொல்றான் இல்லையா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பு ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம். நம்ம ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகள். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததிகளை பார்த்துன்னு சொன்னா சபிக்கிறது காரணம் இல்லாமல். இதெல்லாம் யாருங்க? பிலேயாமின் ஆவி, நயவஞ்சகமா விழுப்பது. நான் ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரா? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ ஆராதிக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர் சொல்லுமா? சொல்லுங்க, எடுத்து வாசிங்களேன். இருபதாம் எரேமியா இருபதாம் அதிகாரம் பத்து பதினொன்னு வாசிங்க.
அநேகர் சொல்லும்
அநேகர் சொல்லும் அவதூறுகளை கேட்ட என்னை குறித்து தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க, என்னை பத்தி தப்பு தப்பாவே பேசிட்டு இருக்காங்க.
அவதூறை கேட்டேன்.
நான் நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா அதுலயும் என்ன பண்றாங்க? குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் வாசிமா, எனக்கு சுத்தி என்ன வந்துருச்சு?
பயம் சூழ்ந்திருந்ததை
இப்ப பயம் வந்துருச்சு.
அறிவியுங்கள்.
எல்லாரும் என்ன கீழே விழத்தள்ளணும்னு ஆசைப்படுறேன். எப்போது இவன் விழுவான், எப்போது இவன் விழுவான். ஒரு இன்டர்நேஷனல் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அவார்டு ஒண்ணு கொடுத்தாங்க. ஒரு எலும்பும் தோலுமா ஒரு பொண்ணு அப்படியே நடந்து போறா. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கழுகு, ரெண்டு மூணு கழுகு அப்படியே பறந்துகிட்டே இருக்கு. ஏன்னு சொன்னா அது எப்ப வீழ்ந்து சாவா அது கொத்தி தின்னலாம்னு சொன்னேன். ஆனா அந்த அவார்டு வாங்கப்பட மனுஷன், நீங்க இதுக்கு நான் எடுத்த பிக்சருக்கு நீங்க அவார்டு கொடுக்குறீங்க, ஆனா அதுல எவ்வளவு வலி இருக்குன்னு சொல்லி அந்த வேதனையை பாக்குறேன். அந்த வேதனைக்கு இந்த அவார்டா, இந்த அவார்டு எனக்கு வேணான்னு சொல்லி அந்த போட்டோ எடுத்தவன் அதை நிராகரிச்சான்னு சொல்லி பத்திரிகை நான் வாசித்தேன். எப்போது விழுவார்கள் என்று எத்தனைக்கிற கழுகுகள், எத்தனைக்க கழுகுகள். இவன் குடும்பம் எப்போது அழியும், இவன் எப்போது அழிவா, எப்போது இவன் குடும்பம் நாசமாகும், இது எல்லாம் நினைச்சு நினைச்சு சுத்தி சுத்தி வருகிற அந்த கழுகு கூட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டத்தான் ஆண்டவர் சொல்றாரு. வாசிமா.
அறிவியுங்கள்.
ஆ.
அப்பொழுது
நாங்கள் அதை அறிவிப்போம் என்கிறார்கள்.
என்கிறார்கள்.
என்னோட சமாதானமாய் இருந்த அனைவரும் நான் தவறி விழும்படி காத்திருந்து
ஆ, ஆ. என்ன சொன்னாங்க? நல்லாதான் பேசிட்டு இருந்தாங்க, சமாதானமா சந்தோஷமா. பீஸ் மேக்கர் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. பீஸ் மேக்கர். பீஸ் மேக்கர்னா என்னம்மா? ஏம்மா டீச்சர் அம்மா சொல்லுங்க, பீஸ் மேக்கர்னா என்னம்மா? என்னம்மா? வா, கை தட்டுங்க, புள்ள அழகா சொல்லுது பாருங்க. சமாதானத்தை உண்டு பண்ண பீஸ் மேக்கர். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் என்ன பண்ணுவாங்களா? தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. பீஸ் மேக்கர் இதில் சொல்லப்பட்டிருக்கு. சமாதானமாக இருந்தவர்கள் அனைவரும் நான் தவறி விடும்படி காத்திருந்து என்ன பண்ணாங்க? வெயிட் பண்றாங்க. எப்போ இவன் விழுவான், எவன் எப்போ இவன் குடும்பம் அழியும் காத்துட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட ஜனங்களை காத்திருக்கிற கூட்டத்தின் மத்தியில தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட எப்படி இருக்கிறேன்? பயங்கரமான, சொல்லுங்களேன், பக்கத்துல சொல்லுங்க, அவர் எப்படி இருக்காரா? பயங்கரமான பராக்கிரமசாலியாய் நான் என்ன பண்ண என்னோடு இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பயங்கரமான பராக்கிரமசாலி என்னோடு கூட இருக்கிறார். நீயோ என்னை விட தள்ளினாய், நீ வேற என்ன விட அழிஞ்சு விட தள்ளினா கூட யார் விட மாட்டாரு? இந்த பராக்கிரமசாலி விட மாட்டாரு. நீயோ என்னை விட தள்ளினா கர்த்தரோ என்ன விடலாம்? என்னை தாங்கி தூக்கி கண்மலை நிறுத்தி என்ன பண்ணாரா? பாட வைக்கிற ஆண்டவர் நம் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. பயங்கரமான பராக்கிரமசாலியாய் அவர் என்னோடு கூட இருக்கிறார். நான் பயப்பட மாட்டேன், எதுவும் என்னை சேதப்படுத்த மாட்டாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உள்ளுக்குள்ள இருக்கிற பயத்துக்கு இந்த நாளிலே முற்றுப்புள்ளி வைக்க போயிட்டீங்க. நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க? இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே என்னை பயப்படுகிற பிசாசே, என்னை பயப்படுத்துற பிசாசே, உன்னை என்ன பண்றேன்? அந்த வாக்கி போறியான இயேசுவின் நாமத்தினாலே. ஒன்று உன்னால என்ன ஒண்ணும் செய்ய முடியாது. எனக்குள்ள யார் இருக்கா? சர்வ வல்லமுள்ள தேவன் பராக்கிரமசாலியா இருக்க அப்படின்னாலே நான் உன்னை மேற்கொள்ளுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி நல்ல தீர்க்கதரிசி தான். ஆனால் இருதயமோ பண ஆசையினால் சூழ்ந்தப்பட்ட விளைவு என்ன பண்ணனா, அவன் வெட்டுண்டு செத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. கோராகின் புத்திரர் நல்லவங்க தான். நீங்க வாசி பாத்தீங்கன்னா கோராகின் புத்திரர் நல்லவர் தான். நீங்க இப்ப நீங்க இப்ப வேதத்துல வாசி ஒரு இடத்துல என்ன சொல்றது, கோராக்கின் புத்திரரை ஆண்டவர் முற்றிலும் அழித்து போட்டார் தான். ஆனால் இன்னொரு இடத்துல சொல்றது கோராக்கின் புத்திரர் அழிக்கப்பட்டது தான் ஆண்டவர் சொல்ல, காக்கப்பட்டார்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா கோராக்கின் புத்திரர் நல்ல புத்திரர் தான். ஆனால் சொல்லப்பட்டிருக்கு கோராக்கின் புத்திரர் அவர் வம்சம் அழியப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அடுத்தது யேசபேலின் ஆவியுடைய கதையை உங்களுக்கு தெரியும். எப்படியாப்பட்ட ஆவியா இருந்தாலும் இந்த நாளிலே இயேசுவின் நாமத்தினால் என்ன பண்ண போறான்? முறியடிக்க போகிறோம். முறியடிக்க எப்படியாப்பட்ட சத்துருவனை மேற்கொள்ள வந்தாலும் சரி, அது சர்ப்பமா எடுத்து படம் எடுத்து ஆடினாலும் சரி, தேளா உன்னை கொட்டி கொட்டி வார்த்தையினால் பேசினாலும் சரி, நீ என்ன பண்ண மாட்ட? பயப்பட மாட்ட. அவர் எப்படி இருக்காரு? பயங்கரமான பராக்கிரமசாலியாய் உன்னோடு கூட இருக்கிறார். எந்த மனுஷனோட வார்த்தை உன்னை நீ காயப்படுத்த போவது இல்லை, உன் இருதயத்தை காயப்படுத்த போவதில்லை. அதுதான் நம்ம போன வாரம் பார்த்தோம் இல்லையா? அவர் அடி காயத்தை பார்க்கிற ஆண்டவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. உன் இருதயத்தில் காணப்படுகிற அடி காயத்தை பார்க்கிற ஆண்டவர் சொல்ல, அந்த ஆண்டவர் தான் அப்படி சொல்றாரு. லூக்கா சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிங்க. பத்து பத்தொன்பது வாசிங்க.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
ஆ. ஆ. என்ன கொடுத்தாரா? என்ன கொடுத்தாரா? இயேசு என்ற நாமத்துடைய அதிகாரத்தை யார்கிட்ட கொடுத்தாரா? உன் கையில கொடுத்திருக்காரு. ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஒரு வழியா வருகிற பிரச்சனைய ஏழு வழியா போக கர்த்தர் உதவி செய்வார். எந்த மனுஷனையோ எந்த மனுஷனையோ உன் ஆசீர்வாதத்துக்கு தடைய ஆண்டவர் ஒரு நாளும் வைக்க மாட்டார். அந்த தடைகளை கர்த்தர் என்ன பண்றாரா? உடைத்து போட உனக்கு முன்பதாக கடந்து செல்வார். சேனைகள் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை பிடிச்சு கொள்ளுங்க, தைரியமா இருங்க. ஒருவருக்கு ஒருவர் தைரியப்படுத்துங்க, ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் படுத்துங்க, ஒருவருக்கு ஒருவர் பலப்படுத்துங்க. ஏன்னு சொன்னா இதுல சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஜீவ ஊற்று, உன் இதயத்தில் இருக்கிற ஜீவ ஊற்று அது அநேகரை போஷிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குது. நீதிமொழி புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூணு சொல்லப்பட்டிருக்கு, உன் இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்பட்டு சென்று உன்னையும் போஷிக்க வேண்டும், மற்றவர்களையும் போஷிக்க வேண்டும், நீங்களும் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்களையும் நன்னவன நன்றாக வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.